அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். உபாசனா தெய்வத்தின் சில ரகசியங்கள் அப்படிங்கிறதுல தெரியாத ரகசியங்கள்னு எடுத்துக்கிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா விட்டுருங்க, தெரியாத ரகசியம் ஒன்று சொல்ல போறேன். இந்த உபாசனா தெய்வத்தை ஏன் உபாசனா தெய்வத்தை நம்ம வணங்க வேண்டும்? உபாசனா தெய்வத்தை வந்து வணங்குவதுடைய நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு கோவிலுக்கு போனோம்னா அந்த கோவிலுக்குள்ள என்ன காரணத்திற்காக போகிறோம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்ப உபாசனா தெய்வம் என்பது ஒரு கட்டம், ஒரு கட்டம்னா பன்னெண்டு கட்டத்துல ஒரு கட்டம் நமக்கு சரியா வேலை செய்ய மாட்டேங்குது, சரியா வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னா நாம வந்து என்ன சொன்னோம்னா உபாசனா தெய்வத்தை வந்து நீங்கள் வழிபட்டால் என்ன கர்ம வினைகள் இருந்தாலும் அது உங்களுக்கு சால்வேஷன் ஆகும். அப்ப இதை வந்து இந்த உபாசனா தெய்வங்கள் என்பது பன்னெண்டு கட்டத்துக்கு பன்னெண்டு உபாச உபாசனா தெய்வம் இருக்கு. அந்த பன்னெண்டு கட்டங்கள் என்பதற்கு இதற்கு ஒரு ஸ்டேஜ் கொடுத்துட்டாங்க. மேசம் ரிஷபத்திற்கு என்னென்ன ஊர்ல அந்த தெய்வங்கள் இருக்கு. ஆனால் இந்த தெய்வங்கள் யாருக்கு வேலை செய்யும், எதுக்காக அந்த கட்டத்தை இயக்கினால் நாம் வந்து நம்மளுடைய காரியத்தை சாதிக்கலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் தெரியாமல் இப்போ ஒரு மேசராசியில போய் பிறந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்து மகாலட்சுமி திருஆவினங்குடிக்கு போ போறாங்க. அப்படி அது வந்து செயல்பாட்டுக்கு வராது. இப்போ பனிரெண்டு உபாசனா தெய்வங்களை வந்து நான் சொல்லிடுறேன். அதை எப்படி செயல்படுத்தணும், எந்த நட்சத்திரத்துல போகணும் அப்படிங்கிறத கடைசியில சொன்னேன். எதுக்காக போகணும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. அதை எதுக்காக போகணுங்கிறதா முக்கியம். அது போயிட்டு வந்தா ஆனா வேலை செய்யும். ஆனா போறதுக்கு மட்டும்தான் என்ன சொல்லணும்னா மனிதனால் முடியாது. மனிதன் வந்து ஏன் வந்து பிரச்சனைக்குள்ளானவனாக இருக்கிறான், ஏன் கஷ்டப்படுகிறான் என்று சொன்னால் அவன் வந்து கேட்டு பெறுகின்ற ஒரு ஆர்வம் செயலில் இல்லை.
ஒரு அன்னதானம் கொடுக்காங்க, இந்த கையில ரெண்டு வாங்குவோம், இந்த கையில ரெண்டு வாங்குவோம். ஆனா வீட்டுல வந்து என்ன சொன்னாலும் சும்மா வச்சிரும், அவனால சாப்பிட முடியாது. இது மாதிரி தான் இன்னைக்கு ஜோதிடம் இருக்குது. ஜோதிடத்துல வந்து சொல்லப்படுகின்ற விதிகளை வந்து என்ன சொன்னான்னா, ஒரு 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 நமக்கு பிடித்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். எல்லாருக்குமே என்ன சொன்னான்னா வந்து உலகத்தில் ஊர்களில் என்னதான் எத்தனை ஹோட்டல்கள் இருந்தாலும் நமக்கு பிடிச்ச கடையில தான் போய் சாப்பிடுவோம். இதுல எந்த வித மாற்று கருத்து. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உள்ள ஒரு சப்ஜெக்டை நீங்க தேர்ந்தெடுத்துட்டு அதன் வழியே போய்கிட்டே இருங்க. நீங்க திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்கன்னா வந்து இதை பார்த்து ஒரு கொஞ்ச நாள் வந்து ஒரு ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, திரும்ப வந்து என்ன சொன்ன இன்னொன்று க தெரிஞ்சு இதை விட இது பெட்டரா இருக்குன்னு அதுக்கு போவீங்க, அதுக்கடுத்து ஒன்றை பார்த்தோன்னா அதுக்கு பெட்டரா போவீங்க. இப்படியே இந்த மனசு வந்து உங்களை வந்து என்ன சொல்லணும்னா ஒரு இடத்தில் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கடைசியில ஒன்றும் இல்லாமல் ஆக்குவதுதான் சந்திரனுடைய உண்மையான செயலி. சந்திரனை வந்து நீங்க எப்பயுமே வந்து என்ன சொன்னா நூறு பெர்சன்ட் நம்பாதீங்க, அது கட்டுப்பாட்டுக்கு போகாதீங்க. சந்திரன் பெருசா, சந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த மனோநிலைக்காரன் பெருசா, அறிவு சார்ந்த குரு பெருசா அப்படின்னா கோழி முட்டையில வெள்ளைக்கரு பெருசா மஞ்சக்கரு பெருசான்னா என்னை பொறுத்தளவு மஞ்சக்கரு என்று சொல்லக்கூடிய குருதான் பெரியவர். சந்திரன் என்று சொல்லக்கூடிய எப்பயுமே வந்து வேவிங்ஸ் மைண்டை உருவாக்கி விடும். அப்ப மேசம் என்று சொல்லக்கூடிய கட்டத்தோடைய உபாசனா தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமி திரு ஆவினங்குடி, இது பழனியில இருக்கு. ரிஷபம் என்று சொல்லக்கூடிய கட்டத்தோடைய உபாசனா தெய்வம் பர்வதவர்த்தினி ராமநாத சுவாமி ராமேஸ்வரத்தில் இருக்கு. மிதுனம் லக்கணத்தோடைய உபாசனா தெய்வம் காந்திமதி நெல்லையப்பர் திருநெல்வேலி. கடகம் கடக லக்கணத்திற்குண்டான கோவில் வந்து பாலா திரிபுர சுந்தரி நெமிலி அரக்கோணம். சிம்ம லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னா லலிதாம்பிகை திருமியாச்சியூர் திருமியாச்சியூர். கன்னி லக்கணத்திற்கு வந்து விஷ்ணு துர்க்கை பட்டீஸ்வரம். கன்னி லக்கணத்திற்கு விஷ்ணு துர்க்கை பட்டீஸ்வரம். துலா லக்கணத்திற்கு வந்து சிங்கப்பெருமாள் ஸ்ரீரங்கம். விருச்சிக லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்றோம்னா அலமேலு மங்கை வந்து கீழ் திருப்பதி. தனுசு லக்கணத்திற்கு வராகி அம்மன் தஞ்சை, இதுக்கும் போகலாம், உத்தரகோச மங்கைக்கும் போகலாம். கும்பலக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னா குற்றாலீஸ்வரர் குற்றாலம், குற்றாலீஸ்வரர் குற்றாலம். மீனலக்கணத்திற்கு மீனாட்சி அம்மன் மதுரை. இதான் பன்னிரெண்டு உபாசனா தெய்வங்கள். இதை எப்ப போய் வழிபடணும், எதற்காக வழிபடணும்?
ஒரு கட்டம் வந்து உங்களுக்கு வேலை செய்யும். இப்போ உங்களுடைய பத்தாம் பாவம் வந்து அடிக்கடி லாக் ஆகிக்கிறது. ஒரு மேச லக்கணம் உங்களுடைய பத்தாம் இடமாக வந்துருச்சு. உங்களுக்கு அடிக்கடி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த தொழில் லாக் ஆகுது, தொழிலில் பிரச்சனை வருது அப்படின்னா மேச லக்கணத்திற்கு வந்து பதினோ மேச லக்கணம் பத்தாம் வீடாக வந்தால் அந்த பத்தாம் வீட்டுக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பம் என்று சொல்லக்கூடிய அந்த ராசியுடைய உபா உபாசனா தெய்வத்தை மேச லக்கணம் பத்தாம் இடமாக வந்து அந்த மேச லக்கணத்திற்கு பத்தாம் இடத்திற்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்ப வீட்டினுடைய குற்றாலீஸ்வரர் குற்றாலத்தை நீங்க போய் வழிபாடு பண்ணணும். ஓகேவா? சரி, குற்றாலீஸ்வரர் வழிபாடு பண்ணணும்னு தெரிஞ்சு போச்சு. குற்றாலீஸ்வரரை எப்ப வழிபாடு பண்ணணும்னா சதய நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது வழிபாடு. இது தெரியாம நிறைய போட்டு உழைப்பி என்ன சொன்னா, எப்பயுமே நம்ம நம்ம மக்களுக்கு என்ன சொல்லலாம்னா அவசரத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா ஒரு இடத்துல அட்ரஸ் கேட்போம். காரை நிறுத்தி அட்ரஸ் கேட்போம், டூ வீலர் அட்ரஸ் கேட்போம். அட்ரஸ் சொல்லுவாங்க. சரி சரின்னு கேட்டு போய் அங்கே போய் திணறுவான். ஒன்றுக்கு ரெண்டு தடவை நிதானமாக கேட்கறதுனால தப்பு கிடையாது. ஏன்னா நீங்கள் எதுவுமே வந்து என்ன சொல்றேன்னா பிரபஞ்சத்தோடைய ரகசியத்தை நீங்கள் தெரிஞ்சு அதை கரெக்டான பாதையில் போனீங்கன்னா தான் முதல்ல நீங்கள் சக்சஸ் ஆக முடியும். அப்போ இப்போ ஒரு மே எந்த கட்டமாக இருந்தாலும் அந்த கட்டத்திற்கு பதினோராவது வீடு தான் உபாசனா தெய்வம். அந்த உபாசனா தெய்வத்தை வந்து அதில் இருக்கிற நடு நட்சத்திரத்தை வந்து நீ நடு நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது நீங்கள் போனீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பா உங்களுக்கு சிறப்பாக வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா மாற்றங்கள் ஏற்படும். அதுல எந்த வித மாற்று கருத்தே கிடையாது. அப்ப இதுல எந்த லக்கணம் வேலை செய்யலையா, ரெண்டாம் இடம் வேலை செய்யலையா, மூணாம் இடம் வேலை செய்ய, நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு எந்த கட்டம் வேலை செய்யவில்லையோ அந்த கட்டத்திற்கு பதினோராம் வீடுதான் உபாசனா தெய்வம். அந்த கட்டத்தில் உள்ள நடு நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய முழு நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நூறு பெர்சன்ட் வந்து நீங்கள் எந்த கட்டத்திற்காக நீங்கள் இயக்க அங்கு சென்றீர்களோ அந்த கட்டம் கண்டிப்பா வேலை செய்யும். ஆனால் இன்று வரை இதே மாதிரி எத்தனையோ வீடியோக்களை பார்த்துருப்பீங்க.
இது வந்து ஒரு மேல்பதிவாக கூட இருக்கலாம், இருக்கு, மேல்பதிவாக இருக்கிறது. அதே சமயத்துல தெளிவாக இன்னைக்கு வந்து உங்களுக்கு சொல்லியாச்சு, எந்த கட்டம் இயங்கவில்லையோ அந்த கட்டத்திற்கு அந்த கட்டத்திற்கு பதினோராம் வீடு. இப்ப ஒரு ஒரு ஜாதகத்துல வந்து தனஸ்தானாதிபதி எங்க உட்கார்ந்துருக்காரு? தனஸ்தானாதிபதி ஒரு இடத்துல உட்கார்ந்துருப்பார். அப்ப தனஸ்தானாதிபதி தான் வேலை செய்யணும். இப்ப தனஸ்தானாதிபதி வந்து ரிஷபத்துல உட்கார்ந்துருக்காருன்னு வைங்க. உங்களுடைய தனஸ்தானாதி எக்ஸ்ஆர் ஒய்யாக வேணாலும் இருக்கட்டும், ரிஷபத்துல உட்கார்ந்துருந்தாருன்னா அந்த ரிஷபத்திற்கு பதினோராம் வீடு யார் என்று சொன்னால் மீனம். அப்ப மதுரை மீனாட்சியை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் வழிபாடு பண்ணணும். எப்ப வழிபாடு பண்ணணும்? அந்த கட்டத்தின் நடு நட்சத்திரமாகிய உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற அன்னைக்கு நீங்கள் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய தனஸ்தானாதிபதி வேலை செய்வார். அதில் மாற்றங்கள் கிடையாது. பொதுவாக எல்லா மனிதனுக்குமே வந்து பொருளாதார பற்றாக்குறையும் லாபத்தில் வந்து பற்றாக்குறையும் தான் இருக்கும். அப்ப என்ன சொல்றான்னா, உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ரெண்டாம் இடம் மட்டும் வேலை செய்யவில்லையா, அந்த ரெண்டுக்கு பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய இடம் எதுவோ, ரெண்டுக்கு பதினோராம் இடம் எதுவோ அந்த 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 கோவில் சார்ந்த படங்கள், அது சார்ந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் அது உங்களுடைய டிஸ்பிளேல கூட வச்சுக்கலாம், உங்களுடைய இதுல இதுல உங்க ஆபீஸ்ல போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டீங்கன்னா எது அதி முக்கியமான தேவையோ, எந்த கிரகம் வேலை செய்யவில்லையோ, இதுல ஒன்பது கிரகத்தையும் வேலை செய்ய வைக்கலாம், பன்னெண்டு கட்டத்தையும் வேலை செய்ய வைக்கலாம். அப்ப ஒரு குழந்தை படிக்க மாட்டேங்குது, குழந்தை படிக்க மாட்டேங்குதுன்னா குழந்தை படிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொல்றான்னா, ஆம், கல்விக்கு அதிபதி வந்து புதன். அந்த புதன் எங்க இருக்கிறாரோ அந்த புதன் நின்ற இடத்திற்கு பதினோராம் வீட்டு இடத்தை அந்த கோயிலுக்கு நீங்க போய் அந்த குழந்தைய கூட்டிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா, அந்த பதினோராம் வீட்டுக்கு உண்டான நடு நட்சத்திரத்தன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அந்த குழந்தை படிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இதை வந்து ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் வந்து என்ன சொன்னேன்னா பழனிக்கு போயிட்டு வந்தேன். பழனிக்கு போயிட்டு பழனியில போய் வந்தேன் திரு ஆவினங்குடியில அந்த மகாலட்சுமி தாயாரை வந்து ஃபேமிலியோட போய் வழிபாடு பண்ணிட்டு, அதற்கடுத்து வந்து என்ன சொல்றேன்னா வந்து ஒரு மகாலட்சுமி கோயில் அதுல இருந்து முசிறி பக்கத்துல இருக்கு, அதுக்கு போயிட்டு வந்தேன். ஆனால் நான் எந்த காரியத்திற்காக போனனோ அது எனக்காக போல, பையனுக்காக போனேன். இன்றைக்கு அந்த காரியம் வந்து நூறு பெர்சன்ட் சக்சஸ் ஆயிடுச்சு. ஆனால் அதை கரெக்டா ஒரு வெற்றி என்பது வந்து என்ன சொல்றாங்கன்னா நமக்கு வேணும். அதாவது அந்த வெற்றியை வந்து நம்ம அடைவதற்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு சிரமம் எடுத்து அன்றைய நாள் வந்து அந்த போகும்போது அவ்வளவு சிரமத்தை கொடுக்கும். அப்பயே நீங்க புரிஞ்சுக்கலாம், ஓ காரியம் வெற்றியாக போகுது அப்படின்னு. இலகுவாக வந்து என்ன சொல்றான்னா நாம் போய் வந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்னு வந்து நீங்க நினைக்க கூட கர்மா கரெக்டா வந்து அந்த இடத்துல லாக் ஆகும். பழனியில வந்து மேலே போறதுக்கு ரோப் கார் வந்து என்ன சொன்னா கூட்டம் பார்த்தீங்கன்னா செம கூட்டம். நாங்க நடந்துருவோம். எங்க வீட்டுல வந்து கொஞ்சம் இந்த இது இந்த ஆப்ரேஷன் பண்ணிருந்தது, இந்த ஆப்ரேஷன் வந்து மூளை ஆப்ரேஷன் பண்ணியிருந்தது. அது பாவம். அப்படி இருந்து என்ன சொன்னான்னா மேலே அப்படியே கைப்பிடிச்சு ஏறி கூட்டிட்டு போயிட்டான். போய் அதை பார்த்து நீட் பண்ணிட்டு அந்த மகாலட்சுமி எல்லாம் பார்த்துட்டு ம மகாலட்சுமியை முதல்ல பார்த்துட்டோம். பார்த்துட்டு பழனி மலைக்கு போயிட்டு நைட்டு தங்கி இருந்துட்டு மறுநாள் காலையில் வந்து என்ன சொன்னோன்னா முசிறி பக்கத்தில் இருக்கிற அந்த மகாலட்சுமி கோவிலுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து போயிட்டு வந்தோம். அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்தது. ஏன்னா இதை வந்து நம்ம பா அது எந்த நட்சத்திரத்தில் போகணும் அப்படிங்கிற ஒரு விதியை வந்து நான் கரெக்ட் பண்ணி வந்து கரெக்ட் பண்ணி தான் போனேன். அப்போ கரெக்ட் பண்ணி போகும்போது அதில் ஒரு பெரிய வெற்றி கிடைச்சது. என்ன காரணம்னா இப்படியெல்லாம் நம்ம வந்து என்ன சொல்றோம்னா வந்து நாம் ஆசைப்பட்டதை அடைய வேண்டும் என்று சொன்னால், நீங்க ஒரு ஆசைப்படுறீங்க, வாழ்நாள் ஃபுல்லாக ஆசைப்படுறீங்க. அஞ்சாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம், அஞ்சாம் பாவத்திற்கு பதினோராம் பாவத்தை வந்து என்ன சொன்னான்னா பதினோராம் பாவத்தை பிடிச்சீங்கன்னு வைங்க, கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா வந்து அதோடைய நடு நட்சத்திரத்துல போயிட்டு வாங்க. யாருமே வந்து என்ன சொல்றான்னா வந்து இயற்கையை தடுத்தாலும் இறைவனே தடுத்தாலும் அந்த காரியம் தோற்காது. அப்படி வந்து நம்முடைய ஜோதிடத்தில் வந்து நிறைய வழிகள் சொல்லப்பட்டுள்ளது. நம்ம வந்து நம்மளுடைய மனம் வந்து அலைவாகிறது. எப்பயுமே ஒன்று நினைச்சிடுங்க, சந்திரனை மாதிரி வேகப்படாதீர்கள். ஏன்னா அவர் இருபத்தேழு நாள் முப்பது நாளைக்குள்ள வந்து என்ன சொன்னான்னு பன்னெண்டு கட்டத்தை சுத்தி வந்து அடுத்து வந்து ஆஹ் இன்னைக்கு என்ன நட்சத்திரம் ஓடிருக்கு, இன்னும் இருபத்தி ஏழாவது நாள் அதே நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருப்பாரு. அப்பேற்பட்ட கெட்டிக்காரன். எப்பயுமே வேகமானவனுக்கு வேகம் எதுக்கு தேவை? வேகத்தை விட விவேகம் தேவை. அதனாலதான் குருதான் மூளைக்கு மூளை அறிவு. அந்த குரு ஆதிபத்தியம் தான் நமக்கு சிறந்தது. நம்ம குருவை மாதிரி நிதானமாக இருந்து செயல்படணும். சந்திரனை மாதிரி வேகப்பட்டு என்ன சொன்னான்னா வந்து நாம் வீழ்ச்சி அடையக்கூடாது. அதனால இப்போ ஒரு சுக்கிரனே உங்க ஜாதகத்துல வந்து குடும்ப பிரச்சனை இருக்குது. யாரு வீட்டுல வந்து குடும்ப பிரச்சனை இருக்கிறதோ சுக்கிரன் நின்ற இடத்திற்கு பதினோராம் வீட்டுக்கு உண்டான கோவில் சுக்கிரன் நின்ற இடத்திற்கு பதினோராம் வீட்டு கோவில் எதுன்னு நான் முதலே சொல்லியிருக்கேன், அதை பார்த்துடுங்க. அந்த கட்டத்தோடைய நடு நட்சத்திரத்துக்கு போங்க. இப்போ வந்து சுக்கிரன் வந்து ஒருத்தருக்கு வந்து மீனத்துல உச்சமாக இருக்கிறாருன்னு வைங்க, அங்கே ஏதோ குடும்பத்தில் வந்து பிரச்சனை தன்மைகள் வந்தது என்று சொன்னால் அந்த மீனத்திற்கு பதினோராம் வீடாகிய மகர மகரத்திற்கு உண்டான அந்த கோவில் வந்து என்ன சொல்றான்னா வந்து ராஜகாளி தெற்குப்பட்டி. அப்ப அந்த ராஜகாளி தெற்குப்பட்டி அப்படின்னு சொல்லி வரும்போது மகரத்தில் நடு நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய திருவோண நட்சத்திரத்தன்று திருவோண நட்சத்திரத்தை சந்திரன் நிற்கும் போது கரெக்டா நீங்க போய் வந்து என்ன சொன்னா தெற்குப்பட்டி ராஜகாளியை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணி விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் என்ன சொன்னா உங்களுடைய சுக்கிரன் வந்து பிரச்சனைக்கு தீர்வாக வந்து விடுவார், தீர்வுக்கு கட்டுப்பட்டு விடுவார். யாராக இருந்தாலும் இதை வந்து நீங்கள் வந்து அமைதியாக சாந்தமாக பயன்படுத்துங்க. திரும்ப திரும்ப நிறைய வீடியோக்கள் போ வந்து கொண்டே தான் இருக்கும். மனம் மட்டும் குழம்பி விடாதீர்கள். எப்பயுமே ஆயிரம் ப உணவுகள் நமக்கு வந்து வரிசையாக வைத்திருந்தாலும் நமக்கு பிடித்ததை மட்டும்தான் நாம் சாப்பிட வேண்டும் என்று ஜோதிட விதி சொல்கிறது. அது நமக்கு அப்ளிக்கல் அப்ளிகபிள் ஆகும். நம்முடைய மனம் வந்து அதற்கு வந்து ஒன்றி போகும். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அப்ப உபாசனா தெய்வம் என்பது நூறு பெர்சன்ட் வேலை செய்யக்கூடியது. அந்த உபாசனா தெய்வத்துக்கு உண்டான அந்த கட்டத்து அந்த கட்டத்தில் இருக்கிற நடு நட்சத்திரத்தில் தான் போய் வழிபாடு பண்ண வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. வணங்கி பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.